பல்சமய நல்லோர் இயக்கம் தொடர்ந்து தமிழகத்திலே இன்றைய சூழ்நிலையில் 20 ஆண்டு காலமாக தொடர்ந்து மத நல்லிணக்க கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டில் அமைதி நிலவ வேண்டும், சகோதரத்துவம் நிலைத்து இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று இலவச எண்டோஸ்கோபி முகாம் நடத்தினோம். இதில் அனைத்து மத குருமார்களும் கலந்து கொண்டார்கள். இந்த நாட்டில் எப்போவுமே இந்த நாட்டை நேசிக்கிறவர்கள், உண்மையாக நேசிப்பவர்கள் இந்த நாட்டை பிரிவினையை ஏற்படுத்த மாட்டார்கள். உண்மையான தேசபக்தி என்பது என்னென்னா, நாட்டின் அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்லக்கூடியது தான் தேசபக்தி என்பது. அது இந்த இந்திய நாட்டில் தற்போது குறைந்து கொண்டிருக்கிறது. அது கவலை அளிக்கும் விதமாக இருக்கிறது. அதற்காக நாங்கள் தமிழகம் முழுவதும் இதை நடத்தி கொண்டிருக்கோம். தமிழகம் எப்பொழுதும் சமத்துவத்துக்கானது, சகோதரத்துவத்திற்கானது என்பதற்காக எடுத்துக்காட்டாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிக சிறப்பான நல்லிணக்க ஆட்சியாக, சமூக நல்லிணக்க ஆட்சியாக, மக்கள் திட்டங்களை, ஏழை எளியோர்களை நல்ல வழிப்படுத்தும் திட்டங்களை எல்லாம் கொடுத்து அவர்களுக்கு இன்று 4.5 ஆண்டு ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் அனைத்து துறைகளிலும் அனைத்து மக்களும் பெண்களும் முன்னேறுகிறார்கள். அதற்கு ஒரு மத நல்லிணக்க ஆட்சி, சகோதரத்துவ ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அதுக்கு இந்த நேரத்தில் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாட்டில் வந்து வெற்றி பெறுவோம், அதிமுக பாஜக வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி.
தமிழகத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே 200க்கு மேற்பட்ட தொகுதிகளிலே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மிக வலிமையான கூட்டணியாக இருக்குது. அதனால் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். இவர்கள் அமித்ஷா, உள்துறை அமித்ஷா போன்றவர்கள் நாட்டில் ஒரு அமைதியை குலைத்து அவர்கள் குளிர்காயலாம் என்று நினைக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி தமிழக மக்கள், ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழக மக்கள் எப்பொழுதுமே சகோதரத்துவத்தையும் மதங்களை கடந்து மனிதநேயம் உள்ளவர்களாகவும் அண்ணன் தம்பிகளாகவும் இங்கே நாங்கள் பழகிட்டு இருக்கோம். இதில் அவர்கள் பிரிவினை ஏற்படுத்தி வெற்றி பெறலாம் என்று நினைக்கிறார்கள். கட்டாயம் வருகின்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதவியேற்பார்.
நேரு இந்திரா காந்தியெல்லாம் வந்து வாக்கு திருட்டில் ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லி அமித்ஷா சொல்லியிருக்காரு.
வாக்கு திருட்டில் இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இவங்க பாரதிய ஜனதா கட்சி பதவியேற்று 12 வருஷம் ஆச்சு. 50 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சி செஞ்சது. ஒரு பெரிய கட்டமைப்பு உருவாக்கி ஒரு தொழில் நிறுவனங்கள் எல்லாம் உருவாக்கியது காங்கிரஸ். அதை வச்சு தான் இவங்க பண்ணுறாங்க. எப்போவுமே இவருக்கு பாரதிய ஜனதாவுக்கு இவர்கள் என்ன செய்தார்கள் என்பதற்கு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இவருக்கு என்னென்ன கேட்டிங்கன்னா, இப்போ ஃப்ளைட்டு வந்து இப்போ ஒரு 15 நாளாக வந்து ஃப்ளைட்டு வந்து ஓடாமல் இருக்குது, ப்ராப்ளமாக இருக்குது. இதுக்கு நேருன்னு சொல்லுவார். தங்க விலை ஏறினதுக்கு நேருன்னு சொல்லுவார். பெட்ரோல் விலை ஏறுக்கு நேரு எடுக்காமல் அவர்களுக்கு வந்து அரசியல். நேரு பற்றி பேசுவதற்கு இந்தியாவிலே யாருக்கும் தகுதி கிடையாது. ஏனென்று சொன்னால் அவர் செல்வந்தராக இருந்து இந்த நாட்டுக்காக 9 ஆண்டுகள் சிறையில் இருந்தவர். ஜவஹர்லால் நேரு அவர்கள் வெள்ளைக்காரன் வந்து இன்னைக்கு வந்து நம்மளுக்கு சுதந்திரம் கொடுக்கலைன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் என்ன விலைன்னு கேட்குற அந்த ஒரு செல்வத்தில் இருந்தவர்கள். அவர்களை பற்றி எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சி மகாத்மா காந்தியை பற்றியும் நேருவை பற்றியும் தான் இழிவுபடுத்துகிறார்கள். இது நாட்டுக்கு நல்லதல்ல. நேருவை எப்பொழுதும் நாம் கொண்டாட வேண்டும், காந்தியை நாம் எப்பொழுதும் கொண்டாட வேண்டும். இவர்களுக்கு நேருவை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லை. ஏன்னு கேட்டால் அந்த குடும்பமே இந்த நாட்டுக்காக தியாகம் செய்த குடும்பம் என்பதை இந்த.